எங்க கட்சி, நாங்கள் யார் வேணாலும் கூட்டணி வைப்போம். இவங்களுக்கு ஏங்க எரிச்சல் போடுறாங்க? ஏங்க பயம்? இன்னைக்கு பயம் வந்துட்டுது. ஆகவே நாங்கள் கூட்டணி அமைச்சா உங்களுக்கு என்ன கஷ்டமா இருக்குது? உங்களுக்கு என்ன எரிச்சல் போடுறீங்க? நாங்கள் யாரோட வேணாலும் கூட்டணி வைப்போம், அது எங்களுடைய இஷ்டம். நீங்கள் இவரோட கூட்டணி வச்சா வர மாட்டீங்க, அவரோட கூட்டணி வச்சா மாட்டீங்க. நீங்கள் சொல்ல அதுக்கு உங்களுக்கு தகுதி இல்லை, அருகதி இல்லை. இதெல்லாம் மக்கள் முடிவுன்றது, வாக்காளர் பெருமக்கள் முடிவு செய்வது. நாங்கள் வலுவான கூட்டணியா வலுவில்லாத கூட்டணியா இதெல்லாம் தேர்தலெல்லாம் தெரியும். கூட்டணி அரசுன்னு சொல்லவே இல்லை. நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு ஏதோ ஏதோ வித்தையெல்லாம் காட்டுறீங்க. தயவு செய்து இந்த வித்தையெல்லாம் விட்டுருங்க. அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சி அமைக்கும். ஏங்க திருப்பி திருப்பி ஏன் அதுக்குள்ளே வர? ஏதாவது விறுவிறுப்பான செய்தி உங்களுக்கு வேணும், எங்கிட்ட இருந்து புடுங்க வேணும். ஆக அப்படிலாம் அவர் சொல்லவே இல்லை. திருப்பியும் சொன்னார், டெல்லிக்கு மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள், தமிழ்நாட்டுக்கு என்னுடைய பெயரை சொல்லி சொன்னார். இதுலேருந்து நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியதானே. இதுலேருந்து ஏதோ அதில் கண்டுபிடிச்சி விஞ்ஞான மூளையெல்லாம் பயன்படுத்தி கண்டுபிடிக்கிற வேலையில விட்டுருங்க, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம். தன்னுடைய சுய லாபத்திற்காக அடிமையாக போய் அடிமை வேலை செஞ்சுட்டு இருக்காரு. ஏன் நீ மந்திரியாக இருக்கும்போது செய்யப்படாதயா? மாநில சுயாட்சி உங்களுக்கு தெரியலையா? இப்போதான் அண்ணா திமுக அக்கறை இல்லையா? எப்படி கண்டுபிடிச்சிட்ட? பச்சோந்தி இப்படியெல்லாம் நாட்டில் எப்படி மக்கள்லாம் இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு இந்தியா கூட்டணி என்ற போது ஆட்சிக்கு வந்தா மாநில சுயாட்சியை சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றப்படும் என்று ஏன் நீங்க இதை அஜிதால கொண்டாடல? எல்லாம் சுய லாபத்திற்காக. மத்தியில ஆட்சி அதிகாரம் கிடைக்க வேணும். அது தன் குடும்பத்திற்கு கருணாநிதி குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் மத்தியில் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும். அதுதான் அவருடைய நிலைப்பாடு ஒழிய தமிழ்நாட்டு மக்கள் மீது அக்கறை இல்லாத ஒரு அரசாங்கம் திமுக அரசாங்கம், திமுக கட்சி. ஆக வேண்டுமென்ற திட்டமிட்டு பெண்களை இழிவுபடுத்துவது, மதத்தை கொச்சைப்படுத்தி பேசுவது, இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது எந்த மதமாக இருந்தாலும் சரி. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து மதமும் சமமாக கருதக்கூடிய கட்சி அதிமுக கட்சி. திராவிட முன்னேற்ற கழக அரசு மீது மக்கள் கொந்தளிப்போடு இருக்கிறாங்க, மிகப்பெரிய வெறுப்போடு இருக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அகற்ற வேண்டும். 2026 சட்டமன்ற தேர்தலில் வாக்காளர் பெருமக்கள் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறாங்க. அதை மடைமாற்றுவதற்காக, அதை திசை திருப்புவதற்காக இன்றைக்கு மாநில சுயாட்சி என்ற ஒரு நாடகத்தை நேற்றைய தினம் அரங்கேற்றி.